சாலை ஓர வியாபாரிகளுக்கு கை கொடுத்து உதவிய தமிழக வெற்றிக் கழக தோழர் டி கே பிரபு அவர்கள். தலைவர் தளபதியாரின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் மக்கள் குறைகளை கேட்டு அவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தளபதியின் தோழர்களில் சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் டி கே பிரபு அவர்கள் தொடர்ந்து சுறுசுறுப்பாக மக்கள் நலப்பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் அவர் தற்போது சாலை ஓர வியாபாரிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ளார். தேவக்கோட்டை பேருந்து நிலையத்தை புதுப்பிக்க உள்ள நிலையில் அங்குள்ள தினசரி சந்தையானது இடமாற்றம் செய்யப்பட உள்ளது. இதனால் அங்குள்ள வியாபாரிகள் மற்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நிலையில் உள்ளது. இதனை அறிந்த தமிழக வெற்றிக் கழக சிவகங்கை கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் டி கே பிரபு அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அப்போது அவர்களின் குறைகளை கேட்டறிந்த பிரபு அவர்கள் தொடர்ந்து தேவக்கோட்டை நகராட்சி அலுவலர்களை சந்தித்து பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் சார்பாக மனுவை வழங்கினார். மனுவை ஏற்றுக்கொண்ட ஆணையர் வியாபாரிகளின் வியாபாரம் பாதிக்காத வகையில் உள்ள ஒரு மாற்று இடம் விரைவில் அவர்களுக்கு அமைக்கப்படும் என உத்தரவு வழங்கினார். தோழர் டி கே பிரபு அவர்களின் இச்செயலுக்கு வியாபாரிகளும் விவசாயிகளும் நன்றி தெரிவித்தனர்.